ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது முகமது ஹாஜி. இன்றைக்கி இந்தியா சில்க் ஹவுஸ் என்ன பார்க்க போகிறோன்னா embroidery work, special embroidery work காமிக்க போகிறோம். உங்களுக்கு என்னென்னு காமிக்க போகிறேன். ஸோ இது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நம்ம வந்து இந்த டிசைன் வந்து நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துருக்குறோம். இதில் கேமராமேன் கிட்ட வாங்க. ஸோ இதை பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்ட்ரி, இங்கே ஃபுல்லாக இந்த மேலே இருந்து கீழே வரைக்கும் இந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு ப்ரௌனிஷ் அண்ட் பிங்கிஷ் இதே ஒர்க்கு தான் எப்படி கொடுத்துருக்கோம். இங்கேயும் வாங்க, கை பக்கத்தில் கொடுத்துருக்குறோம். ஸோ கை, இந்த ஷோல்டர் அண்ட் கை. நான் உங்களுக்கு வந்து என்ன செய்கிறேன், இந்த வீடியோ முடிய முன்னாடி அது ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் டீட்டெயிலிங்ஸ் மட்டும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பிங்க் கலர் வருதுல்ல, பிங்க்கும் பர்பிளிஷ் பிங்க்கு. ஸோ இங்கே மேலே இருந்து கீழே வரைக்கும் வருது. அதுமாதிரி கை பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு லேயராக வருது. ஸோ இங்கே ஒரு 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 லேயரு, அதுக்கப்புறம் இந்த இது இங்கே ஒரு லைனிங் மாதிரி கொடுத்து மேலே வந்து பேக் நிதா, இதெல்லாம் நிதா மெட்டீரியலு. ஸோ இந்த அபாயா வந்து ஆக்சுவலாக இதுக்குள்ளே ஷாலையும் பாருங்கள். இதோட ஷால் வந்து வெரி சிம்பிள் ரொம்ப. ஏன்னா இந்த ஆல்ரெடி இது வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கிறனால இந்த ஷால் சிம்பிளான ஷால் தான் போயிருக்கிறோம். ஸோ இப்போ இதுக்கு உங்களுக்கு ஷாலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகணும்னு சொன்னால் இதை பாருங்கள், இந்த ஷாலை பாருங்கள், இதுக்கு போகலாம். ஸோ இந்த நீங்கள் இப்போ இந்த அபாயாவுக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் இதுதான் அதோட செட்டு. பட் நீங்கள் நினைக்கிறீங்க ஷாலில் கொஞ்சம் ஃபேன்சியாக போகணும்னு சொன்னால் இந்த ஷாலில் போகலாம். இது பார்த்தீங்களா, நல்லா இருக்குதா இந்த ஷாலு? ஸோ இந்த ஷால் நீங்கள் எடுக்கலாம். Similar, very similar, looks beautiful for this abaya. அடுத்து இதில் என்ன பியூட்டிஃபுல் காமிக்கிறேன். ஓகே, இப்படி போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து இதோட மேட்சிங் பேக் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா பேகு? இந்த அக்காவுக்கு இந்த பேக் ரொம்ப டாப்பாக இருக்குது. அதே மாதிரி மேட்சிங் ஸ்லிப்பர்ஸ். ஸோ இதான் அதோட நீங்கள் ஒரு செட்டாக வாங்கணும்னு நினச்சா இது ஒரு இந்த பக்கா செட்டுங்க. பார்த்தீங்க பாருங்கள், எவ்வளோ எனக்கே ரொம்ப பக்காவாக இருக்குது டிசைனு. ஓகே, இப்போ இது ஸ்லிப்பர்ஸு, இந்த ஸ்லிப்பர்ஸு இந்த ஸ்டோன் வச்ச ஸ்லிப்பர்ஸு மாறிக்கிட்டே இருக்கும் டிசைன்ஸு. ஸோ கண்டிப்பாக கடைக்கு வாங்க. சைஸஸ் வேணும்னு சொன்னால் நம்ம டீம்கிட்ட கேட்டால் அவங்க வந்து சைஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அதே உங்களுக்கு ஏதாச்சும் ஃபீட்பேக் வேணும், உங்களுக்கு ஏதாச்சும் வந்து சைஸஸோ டிசைன்ஸு உங்களுக்கு புதுசாக இதை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற டிசைன்ஸ் இல்லைன்னு சொன்னால் ப்ளீஸ் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் feedback is very important for us. இப்போ இந்த அபாயோட பேக் சைடு பார்ப்போம். ஸோ பேக்கை பாருங்கள், கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தான் அங்கே லாஸ்ட்டாக வைக்கணும்னு சொன்னேன். இது ஒர்க்கை பாருங்கள், எல்லா டிசைன்ஸ் இதில் கொடுத்துருக்குறோம். இது ஆக்சுவலாக வந்து நான் டு பி ஆனஸ்ட் இதில் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இதில் நம்ம யூஸ்வலாக ஒரு டிசைன் கொண்டு வரணும்னு சொன்னால் சம்டைம்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு 1-2 மந்த்ஸ் இருக்கும். ஆனால் அது வந்து சக்ஸஸ் ஆகலைன்னா 1 மந்த்லேயே அவுட்டு. பட் அதுக்குள்ள ஒர்க்கு வந்து டைம் கொடுக்குறதுக்கு ரொம்ப நேரம் கொடுப்போங்க. இதில் மாடிஃபை பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு டிசைன் பார்த்தோம், எங்களுக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் மாடிஃபை பண்ணோம். எங்களுக்கு எது எங்களுக்கு பிடிக்குதோ அந்த பொருள் தான் நாங்கள் வந்து எங்கள் கஸ்டமர்ஸ் கொடுக்குறோம். எங்களுக்கு இது ஆக்சுவலாக இந்த டிசைனை வந்து ரீமாடிஃபை பண்ணி ஃபைனலாக கொண்டு வந்த டிசைனு. ஸோ பேக்கில் வந்து சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறோம். கையை பாருங்கள், ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதில் ஏதாச்சும் குவரி டவுட் இருந்தால் ப்ளீஸ் இதில் கேளுங்க. உங்களோட எங்கள் இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல, யூடியூப்பில் எங்கே பார்க்குறீங்களோ கண்டிப்பாக இது பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஃபீட்பேக் இருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா I seen the full வீடியோன்னு சொல்லுங்கள். I'll be very happy. Share பண்ணுங்கள். நீங்கள் கூட ஷேர் பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வியூஸ் கூடும். நம்ம டார்கெட் 1 மில்லியன் வந்துகிட்டே இருக்கிறோம். நம்ம கண்டிப்பாக அச்சீவ் பண்ண போகிறோம். அச்சீவ் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த அடுத்த வீடியோ போய்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்த ப்ராடக்ட் போவோம். ஏன்னா நீங்கள் ஏன்னா என்ன ஆகணும், இந்த ஆல்கிரதம் என்னென்னா, இந்த டிக்டாக்கோ இன்ஸ்டாகிராம் எங்கே பார்க்குறீங்களோ நீங்கள் லைக் ஷேர் பண்ணால் தான் என்ன செய்யும், நம்ம தமிழ் ஆட்கள் காமிக்கும். இல்லைன்னா என்ன செய்யுது, தமிழ் ஆள் காமிக்க மாட்டேங்குது. ஸோ ப்ளீஸ் உங்களோட கமெண்ட்ஸு, ஷேரு, லைக் எல்லாம் பண்ணால் தான், நீங்கள் என்கேஜ் பண்ணால் தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும். அது கடைக்கு வாங்க ப்ளீஸ். நிறைய பேர் வர்றாங்க கடைக்கு. We are very happy to see you. We are very very glad. நீங்களாம் வர்றது ரொம்ப சந்தோஷம் தான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Take care, good bye.